என்ன திவ்யா எப்படி பண்ணிட்டியே, உன்னையும் நம்பின்னு தானே நாங்கள் எல்லோரும் இருந்தோம், நீ எப்படி பண்ணிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய மன உளைச்சலில் வந்திருக்காங்க. அப்படி என்னடா ஆச்சு அப்படின்னா, திவ்யா தான் வந்து பார்வதி அடக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு காளை மாடு, சாரி இது வந்து ஒரு பசு மாடு, இந்த மாதிரி பார்வதி அடக்கிறதுக்கு வந்து ஒரு தீவிரமான அதி தீவிரமான ஒரு பசு மாடு ஆக நம்முடைய திவ்யா தான் நம்ம எல்லாருடைய கண்ணுக்கு வந்து தெரிஞ்சாங்க. அவங்க தான் வந்து மேனேஜராக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்றைக்கி அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கக்கூடிய நம்ம பார்வதியை போட்டு சடையை பிடிச்சி ஆஞ்சி, ஏய் வாடி பார்க்கலாம் நீயா நானாடி அப்படின்னு சொல்லிட்டு முடியை போட்டு ஆய் ஆயின்னு ஆஞ்சி மிகப்பெரிய சம்பவத்தை வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் அங்கே நடந்த கதையே வேறு. எப்படி பார்வதி வந்து யார் கட்டுக்கும் வந்து அடங்காமல் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி திவ்யா மாறி போயிட்டாங்க. இது ஏ அது பி, ஏவும் பியும் சேரவே சேராதுடா அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஆகிப்போச்சு. அதாவது கா காந்தத்தின் இரண்டு பக்கங்களை ஒரு பக்கம் வைக்கும்போது ரெண்டும் வந்து ஒட்டாமல் விலகி செல்லும் அல்லவா, அதே போல தான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க. என்ன சம்பவங்கள் ஆச்சு அப்படின்னா, காலையிலேயே திவ்யா அவர்கள் பயங்கரமான கடுப்பானாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய மஞ்சரி எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடுப்பு மூமெண்ட்டை வந்து ஏற்படுத்தி விட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வந்து இருக்கிறோம், எங்களை யாரும் வந்து மதிக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாங்கள் இந்த வீட்டை விட்டு வந்து வெளியில் போக போகிறோம், நான் வந்து வேறு ஹோட்டலுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து க்ரியேட் பண்ணி விட்டாங்க. அவ்வளோதான், நீ பற்ற வைத்த நெருப்பொன்று அப்படின்ற மாதிரி தான் பத்திக்குன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா மூலியமாக வந்து எரிஞ்சு வீட்டுக்குள்ளே வந்து போச்சு. திவ்யா வந்து போயிட்டு எல்லாரையும் வந்து இந்த மாதிரி வந்து இருங்க, சீக்கிரம் வந்து ரெடி ஆகுங்க, கிளம்புங்க, கெஸ்ட்டு வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம திவ்யா அங்கே போன உடனே ஒரே அக்ரஷன் ஃபேஸ் தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா எரிஞ்சு எரிஞ்சு விட்றாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எல்லாம் என்ன பிடிங்க நான் இருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதையாக வந்து ரெடி ஆகுங்க, டைம் என்ன ஆகுது, சீஃப் கெஸ்ட்லாம் வந்து இருக்காங்களே, அவங்க வந்து வெளியில் போகிறேன்றாங்க, செக் அவுட் பண்ணுறேன்றாங்க, என்ன கிழிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாய்க்கு வந்த மேனிக்கு வந்து பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் வந்து ஒரு படி வந்து மேலே போய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அஞ்சு நிமிஷம் டைம், அஞ்சு நிமிஷத்தில் வந்து எல்லோரும் வந்து யூனிஃபார்ம் போட்டு வந்து நிற்கிறீங்க, நீங்கள் வந்து குளிக்கிறீங்களோ குளிக்க மாட்டீங்களோ அது எனக்கு தெரியாது, அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து இந்த இடத்துல நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ரொம்ப ரூடாகவே வந்து பேசினாங்க. அஞ்சு நிமிஷத்தில் போட்டுக்க கிளாத் எல்லாத்தையும் வந்து மாற்றிட்டு வேறு கிளாத்து போட்டு வரது ரொம்ப கஷ்டம். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வரும்னா கூட ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் வந்து ஆயிரும். தூங்கி எழுந்தே அப்படியே வந்து பரபரப்பரன்னு எல்லோரும் பரபரப்பான பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் என்ன சொல்கிறது, டயரில் மாட்டின சாணி மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து இருக்கிறாங்க. மூஞ்சி எல்லாமே அந்த கந்தரகோலத்தில் இருக்குது. நம்மளாம் பார்க்க வேண்டாவா? பிக் பாஸ் நம்ம எல்லோரும் வந்து பார்க்குறாங்களா, ஆடியன்ஸோடைய நிலைமையை வந்து நினச்சி பார்க்கணும்ல. அதை கூட வந்து திவ்யா வந்து யோசிக்காமல் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து எல்லோரும் வரும், மேக்கப் போடக்கூடாது, எதுவுமே போடக்கூடாது, டக்கு டக்குன்னு வந்து யூனிஃபார்ம் போட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா சொன்ன உடனே எல்லோரும் வந்து பயங்கர இரிட்டேட்டிங் ஆகிட்டாங்க. நம்ம துஷார்லாம் வந்து ஏகாண்ட காண்டாயிட்டு அப்படிலாம் வந்து பண்ண முடியாது, நேற்றும் குளிக்கல இன்றைக்கும் குளிக்கல, என்ன நினச்சினுக்கிற அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு துஷார் ஒரு பக்கம் ஏறி ஏறி நேராரு. ஸோ இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கூச்சல் ஒரு குழப்பம் வந்து ஆகுது. இதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாருமே வந்து மேனேஜர் வந்து மாற்றணும், மேனேஜர் வந்து ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க, வார்த்தைகளை வந்து வேணுமெனே விட்றாங்க, பொறுமை கிடையாது, பொறுமை இல்லாத கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தன்னுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதங்கங்களை வந்து கொட்டினாங்க. இதன் வெளிப்பாடாக என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம திவ்யாவுடைய கேப்டன்சி பதவி பறி போயிடுச்சு. எல்லோரும் வந்து என்ன நினச்சாங்க அப்படின்னா திவ்யா வந்தாங்க அப்படின்னா அந்த அசிஸ்டண்ட்டு மேனேஜரை போட்டு வந்து புழிஞ்சு எடுத்துருவாங்க, பார்வதி வந்து கதற விட்டுருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் இவங்க வாய், பார்வதி எப்படி வந்து மிகப்பெரிய ஒரு வாயோ அந்த அக்காவுக்கு மேலே இது வந்து மிகப்பெரிய ஒரு வாயை வந்து நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுது. ஸோ இந்த அக்கா விட்ட வாயால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேனேஜர் பதவி வந்து பறி போய் அந்த மேனேஜர் பதவிக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னா தற்போது வந்து வி விக்ரம் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. பார்க்கலாம் விக்ரம் அவர்கள் வந்து எந்த மாதிரி வந்து ஆட்சி நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் திவ்யா மேலே வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே வந்து இருந்தது. அவங்க உள்ளே வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் உங்களை கூட வந்து பேச வரதில்ல சார், நான் உங்களுக்காக வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சீனை க்ரியேட் பண்ணிட்டு வந்தாங்க. பேசுகிறத கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசினாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு யாராவது வந்து பேச வந்தாங்க அப்படின்னா நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷனை அவாய்ட் பண்ணுறது அப்படின்ற இந்த விஷயத்தையே இந்த அக்கா வந்து திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படின்றத பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கே வந்து கடுப்பாக தான் செய்தது. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விக்ரம் அவர்கள் தற்போது மேனேஜராக வந்து பதவியேற்றிருக்காங்க. திவ்யா மீது வச்சிருந்த நம்பிக்கை அப்படின்றது பெரும்பாலான மக்களுக்கு வந்து இல்லாமலே வந்து போச்சு. அதே மாதிரி எவ்வளோ தேவைதான்டா பார்வதிக்கு, அதாவது இந்த திவ்யா வந்து சாரி இதை கொஞ்சம் வாய் வந்து வளருது, இந்த மாதிரி பார்வதியை கம்பேர் பண்ணும்போது இவன் நல்லவளாக தெரிஞ்சான். ஆனால் இவளை பார்க்கும்போது பார்வதி எவ்வளோ பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே வந்து தோணுது. அப்படி தான் வந்து எல்லோரும் வந்து தங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதங்களை வந்து கொட்டிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.